மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
கிறிஸ்து இயேசுவில் அருமைமிகு சகோதர சகோதரிகளே, சகாய அன்னையின் பக்தர்களே, உங்கள் அனைவரையும் அன்னையினுடைய பரிந்துரையால் இறைவன் ஆசீர்வதிக்கட்டும். கிறிஸ்துவர்களின் சகாய அன்னை பெருவிழா தயாரிப்பில் அந்த அன்னையை பற்றியுள்ள சிந்தனையில் நாம் ஆழ பயணிக்கப்பட்டு அவருடைய பக்தியால் நம்முடைய வாழ்வை நாம் செழுமைப்படுத்துவோம், சீரமைப்போம். தொன்போஸ்கோ தான் சகாய அன்னையுடைய பக்தியை 19ஆம் நூற்றாண்டில் அதிகமாக திரு அவையில் நுழைத்து அதை பரப்பினார். அவரில் ஆழ்ந்த அந்த நம்பிக்கையை சகாய அன்னையினுடைய வழிகாட்டுதலில் அவர் உணர்ந்தார். நாம் அறிவோம் அதை. அதுவும் சகாய அன்னையினுடைய ஆசீரால் சகாய அன்னையினுடைய பெயரை வைத்துக்கொண்டே எவ்வளவு அற்புதங்கள் அவர் செய்திருக்கின்றார். ஆண்டவர் நம்மீது கருணை கூறுகிறார் என்பதை சகாய அன்னை வழியாக பல அற்புதங்கள் வழியாக தொன்போஸ்கோ ஒரு எளிய கருவியாக அதை ஏற்படுத்துகின்றார் அல்லவா? பல்வேறு புதுமைகளை நாம் கேட்டிருக்கின்றோம். இன்று உங்களோடு ஒரு புதுமையை பகிர்ந்து அதை இன்னும் அதிகமாக விளக்க விரும்புகிறேன். எல்லாரும் தொன்போஸ்கோவிடம் வர முடியவில்லை. அவர்கள் சில சமயங்கள் கடிதங்களை எழுதி சொல்லி, ஐயா இந்த கடிதத்தில் இருக்கிறவருக்கு நீங்கள் ஏதாவது ஜெபம் செய்யுங்க, அல்லாவிட்டால் டெலகிராம் அனுப்புவாங்க. அன்னைக்கு டெலகிராம் அனுப்பி இந்த ஒரு நபருக்காக நீங்கள் ஜெபியுங்கள் என்று சொல்வாங்க. இப்படி பலருக்கும் கடிதங்கள் எழுதும் போதும், பலர் வந்து இந்த டெலகிராம் அனுப்பும் போதும் அவர்களுக்காக ஜெபித்து அவர்கள் வேண்டிய கருத்துக்களை அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். ஆனால் ஊனமுற்றோர், பக்கவாதம் பெற்றவர்கள், காது கேளாதவர்கள், கண் பார்க்காதவர்கள், அவர்கள் எல்லாரும் கூட வர்றதுண்டு. வந்து தொன்போஸ்கோவிடம் கொஞ்ச நேரம் இருந்து கிறிஸ்துவ அன்னையினுடைய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்கள் குணமாயிருக்கின்றார்கள். ஒரு நிகழ்ச்சியை நான் சொல்ல விரும்புகிறேன். 1887 அவர் இறப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னால் தான் அவரே கொஞ்சம் தயங்கிட்டார். அப்படியே ரொம்ப வீக் ஆயிட்டார். அப்படி அவர் ரூமில் தான் அதிகமாக இருந்த அந்த காலத்தில் ஒரு ஊனமுற்ற ஒரு பெண் குழந்தையை ஒரு கிராமப்புறத்து மக்கள் எப்படியாவது தொன்போஸ்கோவை பார்க்கணும், இந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் வாங்கணும், இந்த குழந்தைக்கு ஒரு அற்புதம் கிடைக்கணும் அப்படின்னு அந்த ஊன்றுகோல் ஊன்றிய அந்த பெண்ணை தொன்போஸ்கோ அறைக்கு கொண்டு வராங்க. அது ஏற்கனவே அவர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். அப்போது தொன்போஸ்கோ ஒருத்தராக பார்த்து ரூமில் அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த பிள்ளையும் ஊன்றுகோலோடு கூட வந்து கூட்டிகிட்டு போக அங்கே தொன்போஸ்கோ அந்த குழந்தை மீது கிறிஸ்துவ நன்னையாயுடைய ஆசிரியை கொடுத்து அந்த குழந்தை மேல் ஜெபிக்கின்றார். ஆனால் வெளியே வரும்போது அந்த ஊன்றுகோலுடைய அவருடைய அறையை விட்டு வெளியே வருகிறது. அதை பார்த்து கொண்டிருந்த ஃபாதர் விலியத்தி தான் அவருடைய செயலராக இருந்தார். அந்த செயலருக்கு என்ன, தொன்போஸ்கோ ஜெபித்தால் இந்த குழந்தை கட்டாயமாக இந்த ஊன்றுகோலை எடுத்து எரிஞ்சிருக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கோபம் வந்த, ஏம்மா அந்த ஊன்றுகோலை எடுத்து எரி, ஊன்றுகோலை எடுத்தெறி, நீ பிடிச்சிருக்கல விடு. அந்த குழந்தை இவர் சொன்ன உடனே அந்த குழந்தை அப்படி அந்த ஊன்றுகோலை அப்படியே தூக்கி விட்டுட்டு எல்லாரும் போல நடக்க ஆரம்பிச்சுது. அவங்க கூட வந்தவங்க அந்த அன்னையினுடைய ஆசீர்வாதம் இந்த குழந்தைக்கு உண்மையிலேயே ஒரு அற்புதத்தை கொண்டு வந்து என்று ரொம்ப பிரமித்து போனார்கள். அவங்க வந்திருந்த ஊர்ல என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு டாக்டரு, இந்த குழந்தை வாழணும்னா ரெண்டு காலையும் வெட்டித்தான் ஆக வேண்டுங்க, இந்த குழந்தை வாழ வேண்டும் என்றால் இந்த குழந்தையுடைய ரெண்டு காலையும் வெட்டித்தான் ஆக வேண்டும் என்று தான் டாக்டர்கள் அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்திருந்தார்கள். ஆனால் தொன்போஸ்கோவின் வழியாக அற்புதமான முறையிலே கிறிஸ்துவர்களின் அன்னை இந்த கிறிஸ்துவ குழந்தைக்கு அன்றைக்கு நம்பிக்கையோடு வந்ததால் அன்றைக்கு அவள் வாழ்க்கையில் தொடர்ந்து வாழ வேண்டும் என்று இதுவரைக்கும் கொண்டிருந்த அந்த ஊன்றுகோலை எடுத்து எறி என்று ஃபாதர் வெளியேற்றி சொன்னபோது தொன்போஸ்கோ சொன்னார், அது நம்பிக்கையாகவே நடக்கும் என்று ஒரு அழகான புதுமையை கிறிஸ்துவின் சகாய அன்னை வழியாக அன்று செய்தார். அவர் இறப்பதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்தான் இது நடந்தது. அன்புக்குரியவர்களே, இன்றும் ஊனமுற்று நாம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஒருவேளை உடம்பில் ஊனம் இருக்காது, ஆனால் உள்ளத்தில் ஊனம் இருக்கலாம், மனதில் ஊனம் இருக்கலாம், நம்முடைய பல்வேறு எண்ணங்களில் ஊனம் இருக்கலாம். ஆனால் ஊனங்களை கொண்டு வந்து நான் முழுமையாக வாழ முடியாது. எல்லாரும் எல்லாம் பெற்று முழுமையாக வாழ வேண்டும் என்பதுதான் அன்னையவள் நமக்கு பரிந்துரைக்கின்ற முழுமையான செய்தி. ஏனென்றால் இயேசு வாழ்வு அவர் மகனுடைய வாழ்வு, அந்த வாழ்வை நாம் முழுமையாக பெற்ற வேண்டும். எனவே என்ன ஊனம் இருக்கிறது நம்மிலே? என்ன ஊனம் வந்து என்னை முழுமையாக வாழ அது தடுக்கிறது என்று நாம் உணர்வோமானால் அன்னையிடம் செல்வோம். அன்னையினும் பரிந்துரைக்கு நம்மையே அர்ப்பணிப்போம். கட்டாயமாக கிறிஸ்துவின் சகாய அன்னையிடம் நாம் ஜெபிக்கின்ற போது உண்மையான ஆழமான நம்பிக்கையில் புதுமைகள் நடந்தேறும் என்று புனித ஜான் போஸ்கோ சொன்னது இன்றைக்கும் நாம் நம்பலாம். அதன் வழி நாம் வாழலாம், ஆசீர் பெறலாம். ஆமேன்.
கிறிஸ்துவின் சகாய அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசும். எங்களுடைய மானுடமும் பல்வேறு ஊனங்களால் தடுங்கி நடுங்கி மழுங்கி வாழ்கின்ற ஒரு காலகட்டத்திலே நாங்கள் உம்மை அண்டி வரும்போது எங்களை தூக்கிவிடும், எங்கள் ஊனங்களை எடுத்து எறிய எங்களுக்கு நீர் உம்முடைய மகனிடம் பரிந்து பேசி அருள்தாரும். எங்கள் தனிப்பட்ட ஊனங்கள் மட்டுமல்ல, இந்த உலக வாழ்விலே மக்களுக்கு தடையாக இருக்கும் எல்லா ஊனங்களையும் அகற்றி எங்களுக்கு முழு வாழ்வை தந்து, நிறை வாழ்வை தந்து எங்களை வாழ்வித்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். கிறிஸ்துவர்களின் சகாய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.